வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி Kuthukkalvalasai எஸ்பி ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே சூப்பரான வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசி Kuthukkalvalasai நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இந்த இதில் ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு வந்திருக்க வீடுங்க இது. மொத்தம் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே ரெண்டு டோர் வச்சு, ஒரு டபுள் டோர் ஒரு சிங்கிள் டோர் வச்சு ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட கார் பார்க்கிங்கோட சைஸ் பதினேழுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே போர் அமைச்சிருக்காங்க. அதுலேயே சம்பு இருக்குது. ஒரு மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு water tank, under ground water டேங்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கீழ்ப்பக்கம் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது போர். இதில் மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு சம்ப் இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ். வீட்டுக்கு கீழ்ப்பக்கம் ஒரு நாலு அடி இடம் விட்டுருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம Kuthukkalvalasai இப்போ இருக்கிற டெம்பரரி எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இது எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் சிம்பிளாக நீட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Kuthukkalvalasai ஏரியாவில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. தென்காசியை பொறுத்த வரைக்கும் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்று டு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஏரியாவில் school, colleges, bus stop, hotels, stops எல்லா விதமான ப்ரொவிஷனோட ஃபெசிலிட்டியும் இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ தென்காசியில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியானா இப்போதைக்கு Kuthukkalvalasai ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதில் நிறைய வீடுகள் கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதில் இந்த வீடும் ஒரு வீடு. இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக நாங்கள் வாங்கி தரோம். அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ ஏர்லியாக ப்ராசஸ் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணுமோ அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணித்தரோம். நம்ம வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு லைட் போட்டாலும் நல்ல வெளிச்சமாக இருக்குது. ஏர் வென்டிலேஷனும் சூப்பராக இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு உங்களுக்கு நாங்கள் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஹவுசிங் லோன் லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ப்ரைஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி தரோம். வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி Kuthukkalvalasaiயில் அமைஞ்சிருக்கு. இது போக தென்காசி, பாவூர் சத்திரம், கடையநல்லூர், ஆலங்குளம், செங்கோட்டை, குற்றாலம், புளியரை இந்த ஏரியாவில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Tenkasi District ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வாங்குறதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you.